ஹலோ மக்களே,
ஹலோ, உள்ள முடிச்சுட்டு அவ்வளோதான் அன்னைக்கு.
காதுல வாங்கிட்டேன், காதுல வாங்கிட்டேன்.
சரி காமி.
அவ்வளவுதான்.
ஏய், 10 ரூபாய்.
என்ன ஏமாத்தி நீ கல்யாணம் பண்ணியிருக்க, சட்டப்படி சட்டப்படி ஒரு குற்றம்.
ஆமா ஆமா,
ஹலோ மக்களே, welcome back to Venky Sara vibes. இன்னைக்கு என்ன வீடியோனா, நம்ம வந்து ஒரு குக்கிங் வீடியோ தான் போட போறோம். ஆக்சுவலி லாஸ்ட் டைம் நம்ம மீன் குழம்பு வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு அதுக்கு. ஆனா அது வந்து என்ன ரீசன்னு தெரியல, அதோட விசிபிலிட்டி வந்து கட் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம அகைன் இன்னைக்கு ஒரு சுவையான அரைச்சி விட்ட மீன் குழம்பு அதுதான் பார்க்க போறோம், வில்லேஜ் ஸ்டைலில். Okay, without further delay let's get into the video. போலாமா?
கண்டிப்பா நான் தான் எடுக்க போறேன். நான் தான் இன்னைக்கு கேமராமேன்.
இன்னைக்கு என்னோட கேமராமேன்.
இவங்க தான் வந்து
இன்னைக்கு நான் வந்து சமையல்காரர் நான் தான் இன்னைக்கு.
என்ன சொல்லலாம், ஆமா, எனக்கு மீன் குழம்பு எப்பவுமே சூப்பரா தான் இருக்கும். இன்னைக்கு ஏதோ புது விதமா ட்ரை பண்றாங்க.
அப்பா,
அது என்ன குழம்பு?
அரைச்சி விட்ட மீன் குழம்பு.
அரைச்சி விட்ட மீன் குழம்பா? ஒரு வேளை மீன் அந்த கசாயம் மாதிரியா? அரைச்சி அரைச்சி விட்ட மீன், அதான் கேட்டேன். சரி சரி சரி, நான் எப்படி காமிக்கிறேன்.
ஒரு சொல்லு போ, டைம் ஆயிடுச்சுமா. இப்பவே பாத்தீங்கன்னா 1:45 ஆயிடுச்சு.
ஆமா, இப்போ மணி டைம் ஆயிடுச்சு.
டைம் கேட்டு 1:45 ஆயிடுச்சு மணி. அதனால சீக்கிரமா சமைக்க போறோம். நம்ம வந்து ஒரு 20 மினிட்ஸ்ல கட கட கடன்னு சமைக்க போறோம்.
கண்டிப்பா 20 மினிட்ஸ் இல்லையா?
சமைக்கிறோம்.
சரி, ஓகே ஓகே. 20 மினிட்ஸ் நான் ஏன் பார்ப்போம் அப்படின்னு நார்மலா ஒரு மணி நேரம் சமைச்சாலே சாப்பாடு நல்லா இருக்கும். இது உள்ள முடிச்சுட்டு அவ்வளோதான் அன்னைக்கு.
காலையில வாங்கிட்டேன், காலையில வாங்கிட்டேன். இது வந்து மீன் வறுக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது என்னன்னு வச்சுக்கேன், இதுல என்னென்ன போடணும்னா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சிருக்கேன், ஒரு சின்ன சின்ன துண்டு, தேவையான அளவு உப்பு, அப்புறம் மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் இல்லை ஒரு அரை டீஸ்பூன் போதும், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது தேவையான அளவு.
ம் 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 சரி. ம் ம் ம்
நான் வந்து கொஞ்சம் நிறைய இருக்கு மீன், அதனால 3 ஸ்பூன் வச்சிருக்கேன்.
சரி.
இது இவ்வளவுதான் சீக்ரெட் என்னோட.
ஆனா நீ போன டைம் வச்சது சூப்பரா இருந்துச்சு சரண்யா.
அதுதான் இது.
ஆனா போன வீடியோ போட முடியல, அது ஏதோ ப்ராப்ளம் போட முடியல.
ஆமா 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 போட்டோம். அது வந்து அது ஏதோ சரி சரி, அது விட டைம் இல்லை, டைம் இல்லை, நீ வந்து பேசிட்டே இருக்காத, என்னை இன்டராக்ட் பண்ற.
ஆமா ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டைம் எல்லாம் கிளியரா புரியல உங்களுக்கு. சரி, ஓகே ஓகே.
அப்புறம்
ஆமா ஆமா, இதை வந்து கிழிச்சிருங்களா அப்படியே?
இதுல வந்து கொஞ்சமா ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் அவர் ஊற வச்சுட்டு பொரிச்சு எடுத்தா வந்து சும்மா சூப்பரா இருக்கும்.
ம் ம்
இதை வந்து எது ஃப்ரை பண்ணோம் அது பிரிச்சு கொடுப்பா ப்ளீஸ்ப்பா.
பண்ணித்தரேன் பண்ணித்தரேன். இது நீ பிரிச்சு கொடுத்ததுக்கு என் உதவி உனக்கு தேவைப்படுது. இது 20 நிமிஷம் தான் குக்கிங் வேற, ஓவர் ஒர்க்ல வேற.
சரி சரி, இதை மட்டும் ஓவரா பேசாத, இதை மட்டும் பண்ணி கொடுத்தா நான் 10 நிமிஷத்துல சீக்கிரமா செஞ்சிருவேன். வா வா.
சரி, நானே பிரிச்சு தரேன்.
ம் வா. இதெல்லாம் எதுக்கு பிரிச்சு வைக்கிற?
இது மறுக்கிறதுக்கு கேட்டில, மறுக்கிறதுக்கு மட்டும் எடுத்துறேன்.
சரி சரி. ம்
ஆதிக்கு வந்து தனியாக ஸ்பெஷலாக வச்சுருவோம். சாப்பிட்றது மட்டும் என் டெடிகேஷன் தெரியுதா?
சரி சரி.
ஏன்னு சொல்லிட்டு அதுதான் ரிஸ்க் அதிகமாக இருக்கு.
என்கிட்ட சாப்பிடும் போதெல்லாம் அருமையா இருக்குன்னு சொல்லிட்டு திங்க வேண்டியது. ஒரு நாள் உனக்கு இருக்கு, உண்மையாவே கேவலமா செய்யறேன் பாரு ஒரு நாள்.
என்ன சனியா, நீ நார்மலா பண்ணாலே அப்பதான் சரியா இருக்கும். சரி, நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஓகேவா? நீ கேட்டேன்.
என்ன எல்லாம் ரெடி பண்ற? செக்ரிகேட் பண்ணிருக்க அவ்வளவுதானே?
ஏம்பா, அதுவே எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
என்ன சனியா பண்ணிட்டு இருக்க? மிக்சிங்கா?
ஆமா, மசாலா மிக்ஸ் பண்றேன்.
ம், பூனைக்கே மசாலா லாஸ்ட் டைம் பண்ணி அதே மாதிரியா?
ஆனா நீ ரொம்ப ஓவரா கலாய்க்காத. கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன? அதாவது இன்விடேஷனா அடிச்சுட்டு கல்யாணத்துக்கும் அதுக்கு இடையில டைம் இருக்கும்ல, அப்போ என்ன சமைக்க தெரியலனாலும் பிரச்சனை இல்லை சரண்யா, நானே சமைச்சுக்கிறேன்னு சொன்னேன். இப்ப என்னலாம் சொல்ற?
கல்யாணத்துக்கு பண்றதையும் 1008 வார்த்தை பேச செய்வாங்க சனியா, ஓகேவா?
அப்ப நடிச்சீங்களா எல்லாரும்?
லைட்டா.
எல்லா ஆண்களுமே இப்ப எல்லாருமே இப்படிதான் இருக்கீங்க. நீயும் எல்லாரும் மாதிரிதான் இருக்க. அப்போ நீ ஏமாத்தி என்ன ஏமாத்தி நீ கல்யாணம் பண்ணிருக்க. சட்டப்படி சட்டப்படி ஒரு குற்றம், ஒரு வயலேஷன்.
ஆமா ஆமா, இந்த குற்றத்துக்கு தான் தினமும் நீ செய்யற சாப்பாடை சாப்பிட்டு கஷ்டப்படுறேன்னு அப்புறம் என்ன? பத்தியா?
இந்த தடவை வாங்கின மீன் சூப்பர் சங்கரா மீன். எவ்வளவு ருபீஸ் வாங்கின?
சங்கரா மீன் வந்து கிலோ வந்து 250 ரூபா நினைக்கிறேன். ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சீர்காழியில் மட்டும் மீன் கம்மியாக இருக்குது. நம்ம ஊர் மாயாரத்தில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அது ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்ல 200 ரூபா பரவாயில்ல தான். ஒரு கிலோ 200 ரூபா பரவாயில்ல தான்.
தேவலை தான், ஆனால் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கரா தான் இருந்துச்சு, ரொம்ப பெருசாக கிடையாது. இந்த பாருங்க, இது மாதிரி இல்லை பெருசு இருக்குது, ஆனால் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக போச்சு.
சங்கரா ரொம்ப பெருசாலாம் வராது.
பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் தானே, ரெண்டு பேருக்கு இது போதும்.
ரெண்டு பேர் எங்க மாமா இருக்காரு, அத்தை இருக்காங்க.
ஆமாம், எங்கள் அப்பா தான் வருவாங்க. ஆமாம் ஆமாம், நான் இது மறந்துட்டேன், சாரி.
அவங்கள மடியில விட்டுட்டியா அவங்கள?
இது இல்லாம ஆதி வேற இருக்கான்.
அவன் என்ன சாப்பிட போறான்?
சாப்பிட்ற சொல்ல அவன் முக்கியமான ஆளே மறந்துட்டேன்னு சொன்ன, வேற ஒன்றும் இல்லை.
ம், ஆமா ஆமா, நம்ம ரெண்டு பேர் தான் சொல்லிட்ட பத்தியா?
ம்,
ஃபைனலா
சரி, ஆனால் மசாலா போட்டாச்சா?
அவ்வளவுதான். மசாலா போட்டாச்சா, மிக்ஸ் பண்ணிட்டோமா?
ம்,
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறணும்.
சரி, காமி.
டன்டடை. அவ்வளவுதான்.
ஏய், பார்க்குறப்ப கலர்ஃபுல்லாக இருக்குப்பா.
Yummy yummy. ஒரு நாள் நீ வந்து என்னோட ஃபுட்டை வந்து மிஸ் பண்ணுவ கண்டிப்பா. அப்ப தெரியும் என் அருமை. அது வரைக்கும் உனக்கு தெரியாது என் அருமை. நல்லா அரைச்சி விட்ட மீன் குழம்பா. அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம், அது இதில் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன்.
ம்,
இதுல வந்து சின்ன வெங்காயம் இல்லை, அதனால பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் அருமையா இருக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் வதக்கிட்டு அரைக்க போறோம். இவ்வளவையும் போடல.
சரி ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, கொஞ்சமா ஒரு கைப்பிடி ஒரு 10 சின்ன வெங்காயம் மாதிரி எண்ணெய் சூடாயிருச்சு, அதில் போட போறோம்.
ம்,
இதுல பாதி வந்து நம்ம குழம்புக்கு வச்சுக்க போறோம், சரியா?
சரி ஓகே.
இது கொஞ்சம் கருவேப்பிலை. தென் வந்து இப்போ நான் வச்சிருக்கேன்னா தக்காளி, இதுல பாதி தக்காளி.
ம்,
நான் வந்து ஒரு 3 தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன்.
Okay okay.
பூண்டு இது வந்து குழம்புக்கு வச்சுப்போம், சரியா? அதுக்கப்புறம் வந்து உனக்கு காரமா வேணுமா, எப்படி வேணும் குழம்பு?
இல்லை, கொஞ்சம் நார்மலாக இருக்கும்.
சரி, ஒரு 3 பல்கி பல்கி பச்சை மிளகாய் அதையும் நல்லா போட்டுட்டு இதோட என்ன பண்ணணும்னா மிளகு மிளகு வந்து ஒரு ஸ்பூன், ஸ்பூன் இல்லாதனால ஒரு அப்ராக்சிமேட்டா காட்டுறேன்.
ம்
இதோ ஒரு ஸ்பூன் மிளகு. சீரகம், சீரகம் இல்லை, இது பேர் என்ன? சோம்பு. சோம்பு சோம்பு வந்து அதுவும் ஒரு ஸ்பூன் அதே அளவுக்கு போட போறோம், ஓகேவா?
ம்
சீரகம் இல்ல,
ம்
இது எல்லாமே ஒரே அளவு ஒரு ஸ்பூன். சீரகமும் சோம்பும் ஒரு ஸ்பூன் கம்மியா கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு 3 ஸ்பூன் அரை மூடி தேங்காய்.
ம்.
இது இப்போ நல்லா வதங்கிடுச்சுல, இதை வந்து ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிக்கணும், அரைச்சி எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஓகேவா? இதோட ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட போறோம். இப்போ கிடையாது, அரைக்கும் போது. தக்காளி வந்து தோல் மசிஞ்சு வரணும், அவ்வளவுதான். மசிஞ்சு வந்துருச்சா? இப்போ இது இந்த பிளேட்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு அரைக்க வேண்டியதான்.
நீ சொன்ன மாதிரி 20 நிமிஷத்துல கரெக்டாக வரப்போகுது சரியா? ஆல்மோஸ்ட் எனக்கு எல்லாம் செஞ்சுட்டு தான் நினைக்கிறேன்.
ஆமா, ஆல்மோஸ்ட் செஞ்சுட்டு இதை மட்டும் தாளிச்சு விட்டா முடிஞ்சிருச்சு.
இங்கே ஃபிஷ் மட்டும் இதாகிட்டு இருக்கு.
அது மேரினேட் ஆகட்டும்.
எவ்வளோ நேரம் ஆச்சு?
30 மினிட்ஸ். சாப்பிடும் போது சூடா பொரிச்சுக்கலாம்.
ம்.
ஆறி போயிட்டாதான் நீங்க யாரும் சாப்பிட மாட்டீங்க. தடபுடல் சமையல். நான் ஒரு செஃப்பா ஆகலான்னு இருக்கேன். நீ எனக்கு என்ன நினைக்கிற அதை பத்தி?
கண்டிப்பா.
சென்னை அமிர்தால ஒரு சீட்டு வாங்கி தரலாம்.
அங்கே இல்லை, பூம்புகார் பீச் ஓரமா அது ஒன்று. லொக்கேஷன் வந்து வேளாங்கண்ணி.
எது அந்த வாசல்ல வந்து வைப்பாங்க.
அந்த மீன் 2 துண்டு 50 ரூபா, 3 துண்டு 50 ரூபா இருப்பாங்க. அதுதான் கரெக்டாக இருக்கு. அந்த மாதிரி.
ஏன் நிறைய பண்ணிருக்கேன்.
ஐயோ, அப்படி சொல்லல, நீ உனக்கு சொல்றேன்.
இந்த மாதிரி நீ சொல்லி சொல்லிதான் நிறைய மசாலா போட ஆரம்பிச்சிட்டேன். உனக்கு வந்து இன்னைக்கு ஓவரா பேசிட்டு இருக்க பாரு. மாமாவே உங்க அப்பாவே சாப்பிட்டுட்டு அருமையா இருக்குமா, சூப்பரா இருக்குமான்னு சொல்லிட்டாரு. நீ தான் குறை சொல்ற.
இல்லை, எதுவும் சொல்ல முடியாத சுச்சுவேஷன், வேற ஒன்றும் கிடையாது.
ஏன்?
நான் வந்து வெளியே ஓப்பன் டேக்கா பேசுவேன்.
அவர் உண்மைதான் சொல்லுவாரு, உண்மைதான் செய்வாரு.
என்ன பண்ணுறது? அதான் முடிஞ்ச சனியா?
இதோ குழம்பு மட்டும் வச்சிட வேண்டியதான். அதே கடையில நம்ம வதக்கணும்ல, அது வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் பேஸ்டா.
ம்.
இப்போ வந்து அதாவது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வந்து சூடானது எண்ணெய் ஊற்றியாச்சு.
சரி சரி சரி.
நல்லெண்ணெய் கொஞ்சமா வெந்தயம், எவ்வளோ ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் சீரகம். சீரகம் ரெண்டும் பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இதுல கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்பவே பெஸ்ட். கொஞ்சமா உப்பு சேர்த்து வதக்கி விடணும். கொஞ்சமா போடுவோம், அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையானது அப்புறம் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே 3 பச்சை மிளகாய், 3 பச்சை மிளகாய் கூட தேவையில்லை, அதிகமாக ஆல்ரெடி போட்டிருக்கோம் 3. ஸோ ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட வேண்டியதான். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக விட்டீங்கன்னா மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும்.
தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சா. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இதுதான் இந்த குழம்புக்கு வந்து இம்பார்ட்டண்டான விஷயமே. இப்போ வந்து இது நல்லா வதங்கிருச்சா. நம்ம அரைச்சது வந்து நல்லா ஹீட் பண்ணியாச்சு. நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இந்த அளவுக்கு. அதுவே ரொம்ப காரமான மிளகாத்தூள் இது, அதனால அது போதும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து கலருக்காக காஷ்மீரி சில்லி சேர்க்குறேன். ஓகேவா? அவ்வளோதான். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இது கொதிச்சு வந்தோடனே இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் ஓகேவா இருக்கும். இது கொதிச்சு வந்தோடனே நம்ம ஒரு பெரிய எலுமிச்சை மரம் சைஸ் புளியை கரைச்சி வச்சிருக்கோம். இதை வந்து ஆட் பண்ணிப்போம்.
சமையல மல்டி ரோல்ப்பா. இந்த பக்கம் குழம்பு, இந்த பக்கம் வறுவல்,
அவ்வை சண்முகி.
அல்டிமேட்டு. இப்போதான் சரண்யா தெரியுது நீ எப்படி 20 நிமிஷத்துல செஞ்சு முடிக்கிறேன்னு.
சேலஞ்சில் வின் பண்ணோம்னா அப்படிதான் மல்டி டாஸ்க் தான் பண்ணி ஆகணும். இப்போ உனக்கு ரொம்ப பிடிச்ச மாங்காய், மாங்காய் புளி. ஆக்சுவலி அரைச்சி விட்ட புளி குழம்புல மாங்காய் சேர்க்க மாட்டாங்க. நீ ரொம்ப விரும்புறேன்னு சேர்க்குற, பட் நான் ட்ரை பண்ணி பார்த்ததுலேருந்து சூப்பராக தான் இருக்கு இது. டன்டடைன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொதிச்சு இந்த கன்சிஸ்டன்சி என்ன பண்ணும், இப்போதான் புளியை ஆட் பண்ண போகிறோம். புளியை ஆட் பண்ணிட்டு மாங்காவை போட்டோம்னா வேகாது. அதனால தான் வந்து ஃபர்ஸ்டே மாங்காவை போட்டேன். கரையாது. மாங்காய் கரையுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கரையாது. நான் இப்படிதான் வச்சிட்டு இருக்கேன், இது வரையும் கரைஞ்சதில்லை.
டைமிங் பஞ்சுவாலிட்டி கரெக்டாக இருக்கு சரண்யா.
வேற லெவல்.
அது உன்னோட ஹார்ட் ஒர்க் சொல்லலாம். இன்னொன்று வந்து இப்போ 1க்கு 2 எடுப்பா இருக்கனால உனக்கு ஈஸியாக முடிஞ்சிருச்சு நினைக்கிறேன்.
அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், கிரெடிட் கோட்ஸ் டு விடியம்னு சொல்லிட்டு. புளியை கரைச்சி ஊற்றிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துட்டு, நான் உப்பு செக் பண்ண கரெக்டாக தான் இருக்குது. உப்பு காரம் பார்த்துட்டு மூடி வச்சிட வேண்டியதான். ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் கொதிச்ச உடனே மீனை போட்டுட்டு 3 மினிட்ஸ்ல இறக்கிடலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. சாதம் வச்சுன்னா வறுவலும் முடிஞ்சிருச்சு. 18 மினிட்ஸ் ஆயிடுச்சா?
ஆ
அவ்வளோதான், இந்த 2 நிமிஷம்.
முடிஞ்சா சரண்யா?
அவ்வளோதான். மீனை இவ்வளோதான் கொதிச்சிருச்சு. இனிமேல் மீனை போட்டு 2 நிமிஷம். டிப்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன் வந்துருச்சு அப்படின்னா கண்ணு வந்து வெள்ளையா இருக்கும் மீனுக்கு, ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
எப்படி கண்டுபிடிச்ச?
எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் தான்.
ப்ராக்டிஸ்ல யாராவது சொல்லியிருக்காங்க, யாராவது சொல்லியிருக்காங்க, வேற யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க, கரெக்டா?
Practice make a man perfect, you know. நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து இப்படிதான் கத்துக்கிட்டேன். ஆனா இது ஒருத்தவங்க செஞ்சதை வச்சு நான் கத்துக்கல. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்துலயுமே ஒரு ஒரு டிப்ஸா திருடி திருடி இப்போ ஒரு அரைச்சி விட்ட மீன்.
கேஜே கேஜே சரண்யா.
ஆமா, இப்ப அரைச்சி விட்ட மீன் குழம்பு. இப்ப இது வந்து சரண்யா மெத்தட், என்னோட கைவண்ணத்துல. இப்போ அவ்வளவுதான், மீன் போட்டாச்சு. அப்படியே இதை மூடி வச்சுட்டு 3 நிமிஷம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மீன் குழம்பு ரெடி.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
சூப்பர்.
அவ்வளவுதான் மக்களே, நம்ம 20 மினிட்ஸ்ல சமைச்சு முடிச்சிட்டோம். இன்னைக்கு சேலஞ்சில் வின் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பு இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இனிமே இதே மாதிரி தான் செய்வீங்க. உங்க வீட்டுல எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தென்
இவன் ஏன் இப்படி சொல்றான்னு வச்சுங்களேன், இவன் இதே மாதிரி தான் 2 வருஷம் பண்ணிட்டு இருக்கா. நான் டிஃப்ரெண்டா கொஞ்சம் பார்த்ததே கிடையாது. இதே தான் அரைச்சு விட்டோம்னா மிக்சி சுத்தும், அடுப்பு எரியும், மீனை போடுவா.
நல்லா இருக்கா இல்லையா?
இதேதான் ஓடிட்டு இருக்கு 2 வருஷமா.
நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
நான் ஆனா ஆரம்பத்துல வைக்கும்போது கேவலமா இருக்கும் மக்களே. செய்ய செய்ய பிராக்டிஸ் பண்ண பண்ணாதான் வந்துச்சு சூப்பரா. இப்ப எனக்கே பிடிச்சிருக்கு மீன் குழம்பு, அந்த அளவுக்கு வந்துருச்சு.
உனக்கு மட்டும்தான் பிடிக்கும். நல்லா
அப்பனா நான் நீ ஓவரா பேசணும்னா உனக்கு கிடையவே கிடையாது.
பேசு.
அவ்வளவுதான் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தாதான் எங்களுக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனா இருக்கும்.
இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? நல்லா தான் இருக்கு, டேஸ்ட் சூப்பரா இருக்கு. அது வந்து குறையே சொல்ல முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே மக்களே, அன்டில் நெக்ஸ்ட் வீடியோல பாக்குற வரைக்கும் bye from
Thank you, Sara vibes.
Venky Sara vibes.